புரட்டி போட்ட அமைய போல நனைஞ்சு போன எள்ளு.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக நீங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணி வீடியோ ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு வீடியோவில் வந்து நம்ம வந்து முடிஞ்சால் டீட்டெயில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்புறம் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணி வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயர் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராமுக்கான பேஜுக்கான லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணுங்கள். ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபாலோ வந்து பண்ணிங்க, ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மேலே பார்த்தா லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து கொடுத்தீங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க, க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது, ஆனால் ஃபாண்ட் லிங்க் வந்து கொடுத்துருப்போம் டிஸ்கிரிப்ஷனில். நெக்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து ஒரு லாங் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான் ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். ஒரு music layer, some green colour image layer இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன் colour லேயர்லாம் வந்து கொடுத்துருப்பேன். Next green colour layer, some group லேயர்லாம் இருக்கும். ஒரு 2 மெத்தட் மட்டும் ஃபாலோ பண்ணால் நீங்கள் வந்து ஃபினிஷ் வந்து பண்ணலாம் எடிட்டிங். ஓகேங்களா? நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து பிக் வந்து கிராப் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா சம் ரேஷியோலாம் இருக்கிற பார்த்தா 4:5 ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பாருங்கள், கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே பாருங்கள், ரைட் சைட் டவுனில் ஒரு ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீடியா செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுன்னா அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா பிக், அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ஒரு ப்ளஸ் சைன் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக்கும் வந்து அந்த சைஸ் வந்து இருந்துச்சுன்னா ஃபில் ஆகும். இது மாதிரி வந்து ஆல்ரெடி 4:5 ரேஷியோ பிக்காக இருந்தால் ஃபில் ஆகும். ஒருவேளை ரேஷியோ வந்து டிஃப்ரென்ஸ்னா அவுட்டரில் இது மாதிரி வந்து பிளாக் வந்து இருக்கும். இந்த பேக் வந்து ஃபில் வந்து பண்ணுறதுக்கு இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். இந்த மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு 3 டாட் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தா இந்த ஷீட் வந்து ஓப்பன் ஆகிட்டு ஃபிஃப்த்து ஒன்றா பாருங்கள், ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது மாதிரி ஃபில் ஆகி முடிஞ்சுன்னா இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு செட்டிங் ஆப்ஷன் பார்த்துட்டு ஒரு ஏற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. ஷேர் பட்டன் அதுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து நீங்கள் பாருங்கள், தேர்ட் ஒன்றா கரண்ட் ஃபேமஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்து கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், புக் மார்க் ஓப்பன் வந்து பண்ணிக்கோங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்காக அதில் நீங்கள் வந்து கலர் அண்ட் ஃபில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண பாருங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு க்ரீன் கலர் லேயர் இருக்கா. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து green colour green colour layer எல்லா இடத்துலையும் நான் வந்து கொடுத்துருப்பேன். இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையுமே இப்போ ஒன் ஸ்டெப் வந்து சொல்கிறேன், ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணி எடிட் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க பிக், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த இமேஜுக்கான லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு இங்கே நம்பர்லாம் போட்டு ஒரு ஸ்டார் போட்டு ஒரு ஃப்ரேமாக இருக்கும். அந்த ஃப்ரேம் வந்து கிளிக் பண்ணால் இந்த இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து கூப்பிட்டு வந்து போகும். மேலே ஃபோல்டர் நேமுக்கு அதை கிளிக் பண்ணுங்கள் லெஃப்ட் சைட் டாப்பில். நெக்ஸ்ட் ஃபோல்டர் நேமில் பார்த்தா செகண்ட் ஒன் alight motion folder வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்த உடனே நீங்கள் கிராப் பண்ண பிக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா? அந்த பிக்கு செலக்ட் வந்து கொடுத்துட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐக்கன் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து பிக்கை வந்து பேக்ரவுண்ட் வந்து செட் வந்து ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பாருங்கள், குரூப் அண்ட் மாஸ்க். இங்கேருந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், group and mask group and mask சொல்லிட்டு ஒரு லேயர் வந்து இருக்கும், ஓகேங்களா? அந்த லேயரில் தான் நான் வந்து வைப் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோடனே கீழே பாருங்கள், எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா இமேஜுக்கான அந்த சிங்கிள் லேயர் இருக்கும். அங்கே நான் சொன்ன மெத்தடை இங்கே பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுங்க. சிம்பிளாக டேரெக்டாக அந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துட்டு இங்கே நம்பர் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் சூஸ் பண்ணுங்கள். பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே இருக்கிற ரைட் சைடு டாப்புக்கு ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும், ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த பிக் வந்து கரெக்டாக உங்களுக்கு அதுக்கான விஷுவல் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து செட்டாக இருக்குங்களா? இதே மாதிரி மற்ற இருக்கிற எல்லா லேயரும் வந்து ஃபாலோ வந்து அதாவது இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், ஒரு கேமரா லேயரும் ஒரு ரெக்டாங்கிளான சைட் லேயரும் ஒரு டூ லேயர் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செலக்ட் பண்ணி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண் ஆப்ஷன் வந்து ஆஃப் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி அந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ஷோ வந்து ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், இந்த ப்ளே பட்டன் இதில் இந்த எண்டில் பாருங்கள், ஒரு ஸ்கொயர் மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் பண்ண ஷீட் வந்து ரைட் சைடு ஒரு ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தா கேமரான்ற ஆப்ஷன் இருக்கும், அது ஸ்லாஷ் இருக்கும். அந்த ஸ்லாஷ் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஆகிட்டு இது மாதிரி உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து அவுட்டரில் வந்து பிளாக் வந்து பண்ணிவிட்டு சென்டர் வந்து ஃபோக்கஸ் வந்து காமிக்கும். அதில் வந்து உங்கள் பிக்கெலாம் வந்து கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் வந்து கொடுத்து செட் பண்ணிட்டு இருப்பேன். நீங்கள் வந்து பிக்கு மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த எஃபெக்ட் மட்டும் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் செட்டிங் பண்ண பட்டன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்து வீடியோ ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி இந்த ரேட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த ரேட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு லவ் சாங் வீடியோ வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks வாட்சிங் பண்ணி டாடா.